Poongatru நேயர்களுக்கு வணக்கம். yoga அண்ட் நேச்சுரோபதியில நம்ம போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கவங்களை எப்படி வெளியே கொண்டு வரணுன்ற எபிசோட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் எபிசோட்ல வந்துட்டு நான் உங்களோட ட்ரக்ஸ் பத்தி, அதோட எஃபெக்ட்ஸ் பத்தி, அவங்கள ட்ரக் யூஸ் பண்றவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், என்னென்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்ன்ற பல்வேறு விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோல முக்கியமாக இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறதுனால மூளையில என்னெல்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்படுது, அது என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுக்குது, அண்ட் இதை நம்ம எஃபெக்டிவா yoga அண்ட் நேச்சுரோபதியில நேச்சுரோபதி சைக்காட்ரின்ற ஒரு மெத்தட்ல எப்படி நம்ம கம்ப்ளீட்டா அவங்கள வந்து வெளியே கொண்டு வரலான்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோட முக்கியமான பார்ட், நம்ம இப்ப என்ன பண்ணலாம் இந்த ட்ரக் அடிக்ஷன்ல? நான் சொல்ற இந்த மெத்தட் நீங்க நிறைய மேபி தெரியாம இருந்திருக்கலாம். நேச்சுரோபதி அண்ட் yoga இதுல என்ன ரோல் பிளே பண்ண போகுது, நேச்சுரோபதி சைக்காட்ரி இதெல்லாம் வந்து நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் அதை பத்தி சொல்றேன். அதாவது ஒருத்தவங்க மது பழக்கத்தோ இல்ல போதை பழக்கத்துல அடிமையா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம நேச்சுரோபதி அண்ட் yoga கொடுக்குறோம். நான் ஏன் இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா பெஸ்ட்னு அப்படி சொல்றேன்னா, ஒன்னு சில பேர் என்ன பண்ணலாம்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போவாங்க, சில பேர் ஒரு சைக்கோ தெரப்பி எடுப்பாங்க, கண்டிப்பா அதுவும் அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கலாம். ஒரு ஆக்குபேஷனல் தெரப்பி, காக்னிட்டிவ் தெரப்பி எல்லாம் கொடுப்பாங்க. பட் இந்த ஹோலிஸ்டிக் தெரப்பில எல்லா வகையிலுமே ஒருத்தவங்களை நம்ம அதுல இருந்து கிளியர் பண்றது தான் வந்துட்டு இது மேஜரான ஒரு சோர்ஸ். ஸோ ஹோலிஸ்டிக் தெரப்பினா என்ன? ஒருத்தவங்களோட சிம்டம்ஸ், அதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த சிம்டமை மட்டும் நம்ம ட்ரீட் பண்ணக்கூடாது, அந்த உடல் முழுவதுமாகவே நம்ம ட்ரீட் பண்றது தான் ஹோலிஸ்டிக் அப்ரோச். அதுல நேச்சுரோபதி பெரிய பங்கு வகிக்குது. டீடாக்சிபிகேஷன்ன்ற ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பா ட்ரக் யூசஸ்க்கும் இந்த ட்ரக் அபியூசஸ்க்கும் நம்ம பண்ண வேண்டிய ஒரு இது இருக்கு. டீடாக்சிபிகேஷன் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றுறது. இந்த டாக்ஸின்ஸ், நச்சு பொருட்கள் என்ன, நம்ம நார்மலாவே வந்துட்டு ஒரு பழைய சாப்பாடையோ இல்லைன்னா ரொம்ப நாள் பட்ட நாட்களா இருக்கக்கூடிய சாப்பாடு கெட்டு போனதை சாப்பிட்டாலே வந்து நம்ம பாடி என்ன பண்ணிடும், அதோட ப்ராசஸ்ல போய் நேச்சுரல் ஹீலிங் மெக்கானிசம்ல ஒரு வாமிட்டிங்காவோ ஒரு டயரியாவோ வெளியே தள்ளிடும். அதான் நேச்சுரலா பண்ணும். பட் கண்டினியூஸா இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை உடம்புல தள்ளிக்கிட்டே இருக்க தள்ளிட்டே இருக்க அதோட ப்ராப்ளம் அதிகமாகும். காமனா நீங்க என்ன பார்த்திருப்பீங்க, மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்கவங்க பாத்தீங்கன்னா கல்லீரல் ஃபெயிலியர்ல நிறைய பேர் மஞ்ச காமாலை வந்து இறக்குறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அதெல்லாம் விட அது எவ்வளவு டேஞ்சரோ அதை விட double the triple the time இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்க இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய ட்ரக்ஸ்லாம் வந்துட்டு செய்யுது. அப்போ டீடாக்சிபிகேஷன் வந்து ரொம்பவே இதுல முக்கியம். நம்ம இந்த ட்ரக் டி அடிக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை பழக்கத்துல இருக்கிறவங்க, இந்த அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா மூன்று லெவல்ஸ்ல நம்ம வந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரிவென்ஷன் லெவல். நான் சொன்ன மாதிரி இந்த வல்னரபிள் குரூப்ஸை ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட ஃபேமிலிலேயோ உங்களோட கம்யூனிட்டிலேயோ அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்துட்டு ஒரு ப்ராப்பரான அவேர்னஸை வந்து கொடுக்கணும். சில விஷயங்கள் எப்படின்னா இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோஸ் அவங்களுக்கு காட்டலாம், இல்லை ஏதாவது ஒரு அவேர்னஸ் நியூஸஸ் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஒரு ப்ராப்பர் அட்வைஸ் உங்களோட பசங்களுக்கு ஃபேமிலியில நீங்க வந்து அட்வைஸ் பண்ணலாம். ஏன்னா ப்ரிவென்ஷன் ரொம்ப முக்கியம். இது என்ன விமன் எடுத்தா, அதாவது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க மென் எடுத்தான்னா விமன் எடுத்தான்னா ரெண்டுமே தப்பு தான். But what happens to women அப்படின்னா நேச்சுரலாவே விமனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா மகப்பேறு, குழந்தை பெறுதல். ஒரு ஜெனரேஷனை உருவாக்கக்கூடியதை வந்து ஒரு அற்புதமான உடல் அமைப்பு தான் நேச்சர் விமனுக்கு கொடுத்திருக்கு. அப்போ ஒரு மதர் வந்து ஆல்கஹால் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸ்மோக் பண்றாங்க அப்படின்னா, ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ஃபியூச்சர் ஜெனரேஷனையே அது வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய எஃபெக்ட் இருக்கிறதுனால விமன் வந்து நம்ம ரொம்பவே கான்சியஸா அது வந்து பார்க்கும் போதே நமக்கு கஷ்டப்படுற அளவுக்கு வந்து பாதிப்படைகிற ஒரு விஷயம். ஸோ இந்த வல்னரபிள் குரூப்ஸ்க்கு ப்ரிவென்ஷன் கொடுக்கணும். ரெண்டாவது ஏர்லி டிடெக்ஷன். நான் சொன்ன இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், இந்த பிஹேவியர் மாற்றங்கள்லாம் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க, உங்க கம்யூனிட்டிலையும் சரி உங்க சுற்றுப்புறத்துல அப்படி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்கள ஒரு டாக்டர் அசிஸ்டன்ஸ்க்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த ட்ரக் அபியூஸ் ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்கள வந்து நம்ம வெளியே கொண்டு வர முடியும். அண்ட் மூணாவது லெவல் பாத்தீங்கன்னா வித் டிராவல் சிம்டம். அதை ஹேண்டில் பண்றது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். அதாவது வித்ட்ராவல் சிம்டம்னா அந்த ட்ரக் வேணான்னு சொல்லி அவங்க வெளியே வரும்போது தான் அது ரொம்பவே அவங்கள வந்து பாடாப்படுத்தவே ஆரம்பிக்கும். அப்பதான் கேமே ஸ்டார்ட்ன்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். இதுக்காகவே நிறைய பேர் வந்து அதை பண்ணாமே இருப்பாங்க. ஸோ இதை வித்ட்ரா பண்றதுக்கு ஒரு நபர் நான் இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு அவங்க மனசார அதுல இருந்து வரணும்ன்ற ஹெல்ப் கேட்டு வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த மூணு லெவல்ஸ்ல தான் வந்துட்டு நம்ம வந்து பர்டிகுலரா பர்ஃபெக்டா மேனேஜ் வந்து பண்ண முடியும். என்ன கொடுக்கலாம்? First level counselling. So அந்த ஒரு பர்சன் நபரை வந்து பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம், எதனால அவங்க அபியூஸ்குள்ள போனாங்க. நிறைய பேர் சோசியல் ட்ரிங்கிங், சோசியலா பண்ற, ரிக்ரியேஷனலா பண்றேன்னு கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றது தான் எப்பவுமே ப்ராப்ளம். ட்ரக்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சத்துல நான் அப்படியே மேனேஜ் பண்ணுவேன்னா அது முடியவே முடியாது. ஸோ அந்த ஒரு social drinking and social using of ட்ரக்ஸ்ன்ற ஒரு கான்செப்டை கண்டிப்பா நம்ம வந்து பிரேக் பண்ணி ஆகணும். ஷார்ட் டைம் எடுத்துட்டு நான் வந்து மேனேஜ் பண்ணிக்குவேன்றதை ஒருத்தராலையும் அது பண்ண முடியாது. ஏன்னா உங்க கையிலேயே உங்க அந்த கண்ட்ரோல் வந்து கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதுக்கான கவுன்சிலிங் வந்து நம்ம அந்த பர்சன்ஸ்க்கு வந்து கொடுப்போம். அண்ட் கம்ப்ளீட்டா அவங்களை அசஸ் பண்ணணும். அவங்களுக்கு உடம்புல என்னெல்லாம் இந்த ட்ரக்ஸ்னால ப்ராப்ளம் வந்தது பார்த்துட்டு அதுக்கு எது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். So first level counselling and assessment. ரெண்டாவது yoga தெரபிஸ். அவங்களோட காம்னஸ், அந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், மன அழுத்தம், தூக்கமின்மை, அவங்க அந்த போராடிட்டு வரக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ப்ராப்பரா வித் டாக்டர்ஸோட அடிஷ்னல் சப்போர்ட் அண்ட் டாக்டர்ஸ் கைடன்ஸ்ல, நேச்சுரோபதி டாக்டர்ஸோட கைடன்ஸ்ல ப்ராப்பரான யோகா தெரப்பி, மூச்சு பயிற்சிகள், மெடிடேஷன் டெக்னிக்ஸை நம்ம ஃபாலோ பண்றது மூலியமா அவங்களோட ஹைப்பரான அந்த பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் டேமேஜான பிரெயினை வந்துட்டு அந்த சிக்னல்ஸ் எல்லாம் நம்ம நார்மலைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் மூன்றாவது அவங்களுக்கு டயட்ரி அசிஸ்டன்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து இந்த லாஸ் ஆஃப் அப்பிடைட் சொன்ன ட்ரக்ஸ் எடுத்து எடுத்து அவங்களுக்கு பசியின்மை இருந்திருக்கும். அதனால அவங்களுக்கு அல்சர் வர ஆரம்பிச்சிருக்கலாம், அதனால வெயிட் லாஸ் வர ஆரம்பிச்சிருக்கலாம், வெயிட் கெயினும் வர ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு டயட்ரி பிளான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் எஸ், டீடாக்சிஃபிகேஷன், அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடிய லிவர், கிட்னி இந்த மாதிரியான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ற மாதிரி ஹெல்த்தியான டயட் நம்ம அந்த பர்சன்ஸ்க்கு கொடுக்கணும். நாலாவது நேச்சுரோபதி தெரபிஸ் இதுல எப்படி ஹெல்ப் பண்ண போகுது? ஃபர்ஸ்ட் நீர் சிகிச்சை. ஹைட்ரோ தெரப்பில பாத்தீங்கன்னா நம்ம steam bath, hip bath, spinal bath அந்த மாதிரி பல்வேறு இந்த குளியல் முறைகள்லாம் இருக்கு. இது எல்லாமே வியர்வை வழியா வந்து நம்ம டீடாக்சிஃபிகேஷனுக்காக ஹெல்ப் பண்ணும். அண்ட் வெயிட் கெயினா இருக்கவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஹைட்ரோ தெரப்பி. அண்ட் ஆல்சோ வாட்டர்ல இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்விம்மிங் பூல்ல நம்ம ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாலே நம்மளுக்கு எவ்வளவு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. அந்த மாதிரி இந்த spinal bath, hip bath, jacuzzi bath இதெல்லாம் எடுக்கிறதுனால பாடிக்கு ஒரு நல்லாவே ரிலாக்ஸேஷன்ஸ் கிடைக்கும். அந்த அந்த ஹைப்பர் டோனிசிட்டி ஆஃப் நர்வ்ஸ் எல்லாமே உங்களுக்கு காம் டவுன் ஆகும். அடுத்து மட் தெரப்பி. இந்த தெரப்பிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இயற்கை நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஐந்து ஃபைவ் எலிமெண்ட்ஸை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போறோம். ஸோ டாக்டர் ஜஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸை ஹீல் பண்றது பார்த்தீங்கன்னா நேச்சர் தான். அந்த மட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது பாடியில உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, அதிகப்படியான ஹீட் ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே வந்து அது குறைக்கும். அண்ட் பாடி மசில் ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அக்யூபங்க்சர் ட்ரீட்மெண்ட், ரிஃப்ளெக்ஸாலஜி இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிலாம் பார்த்தீங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த பர்சன்ஸ் இந்த டிப்ரெஷன்ல இருக்கவங்களுக்குலாம் நல்லாவே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கும். அண்ட் மசாஜ் தெரப்பி. இந்த மசாஜ் தெரப்பி பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்க்கு ஏற்ற மாதிரி மசாஜ் சிகிச்சையெல்லாம் நம்ம கொடுக்கும் போது கண்டிப்பாக பாடியை ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். அண்ட் இன்னும் வேரியஸ் டெக்னிக்ஸ் வந்து நம்ம நேச்சுரோபதியில இருக்கு. For example colour therapy, sun bath எடுக்கிறது. அண்ட் கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ட்ரக் அபியூசஸ்ல எப்படி இருப்பாங்கன்னா தனியான ஒரு அறையில ரொம்பவே சீக்ரெட்டிவா ஒரு இருட்டிலேயே இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஸோ நம்ம கம்ப்ளீட்டா நேச்சரோட சன்னுக்கு நம்ம டைரக்டா எக்ஸ்போஸ் ஆகிறோம்னா அந்த சன்ல இருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி வந்து ஒரு ஸ்ட்ராங் இம்யூன் பூஸ்டர், அவங்களோட இம்யூனிட்டியை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி தெரப்பிஸ் நம்ம நிறைய கொடுப்போம். அண்ட் ஆல்சோ வித் that அவங்களுக்கு ப்ராப்பரான ஃபர்தர் ஃபாலோ அப் வந்து ரொம்ப முக்கியம். இதை கொடுத்தோம், ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் போகணும்னு கிடையாம நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் லைஃப் ஸ்டைல், ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், அப்போ நம்ம வாழ்க்கை முறையை கம்ப்ளீட்டா மாத்துறது தான் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வா இருக்கும். இவங்களுக்கு ப்ராப்பரான லைஃப் லீடிங்க்கு பண்ணக்கூடிய எல்லா பிரின்சிபல்ஸும் நம்ம கற்றுக் கொடுப்போம். அண்ட் பாத்தீங்கன்னா இதுல மேஜர் ரோல் யார் ப்ளே பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது டாக்டர் அண்ட் அவங்களோட நர்சஸ் அவங்க சப்போர்ட் இருக்கும். பட் அந்த பர்சன் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான் மேஜர் சப்போர்ட்டே. ஏன்னா மிச்ச நேரம் ஃபுல்லாக அவங்க தான் அவங்களோட இருக்க போறாங்க. ஸோ பாஸ்ட்டை பற்றியே கம்ப்ளீட்டாக பேசாம, ஏன்னா அவங்க நீங்க சொல்றது அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்காம, ஏன்னா அவங்க அவங்க நிலைமையிலே இல்லாதப்ப எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது கேட்பாங்க. ஸோ நீங்க அந்த கம்ப்ளீட் சப்போர்ட்டை வந்து அவங்க வெளியே வர்றதுக்கு நீங்க தான் அதை வந்து கொடுக்க முடியும். சொசைட்டி சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பா இந்த மாதிரி அடிக்ஷன் பர்சன்ஸை கம்ப்ளீட்டாக டி அடிக்ஷனை நம்ம வந்து தெரப்பிஸ் கொடுத்து அவங்கள ஒரு நார்மலான நேச்சுரல் பர்சன்ஸை நம்ம வெளியே கொண்டு வர முடியும். இந்த நான் சொன்ன இந்த மெசேஜஸ் வந்து உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ரொம்ப நீடடாக இருக்கவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அண்ட் எங்களோட மெயின் மோட்டிவ் வந்துட்டு இந்த வல்னரபிள் குரூப்ஸான சில்ட்ரன், சின்ன பிள்ளைங்க, டீனேஜர்ஸ், காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக ஆஸ் அ பேரண்டாகவும் ஆஸ் அ சிட்டிசனாகவும் வந்து ரொம்பவே நம்மளுக்கு மன வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளோட நோக்கம் என்னன்னா எல்லா ஸ்கூல்ஸுமே எல்லா காலேஜஸுமே இந்த ட்ரக் அவேர்னஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது உங்கள் ஸ்கூல்ஸ்லையோ இல்லை காலேஜஸ்லையோ இல்லை நியர்பைலையோ இல்லை உங்களோட பசங்க படிக்கிற ஸ்கூல்ஸ்லையோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எங்களை வந்துட்டு தாராளமாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணலாம். இலவசமாக உங்களோட இடங்கள்லயே உங்களோட ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லேயே வந்துட்டு அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் கொடுப்போம். கண்டிப்பாக சே நோ டு ட்ரக்ஸ் இந்த மோட்டோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது வந்துட்டு with the support of community தான். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.